Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி டீ குடித்த 5 மணி நேரத்தில் உடலில் ஏற்படும் அதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இஞ்சியானது உணவின் மணத்தை அதிகரிப்பதோடு உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. அன்றாட வாழ்வில் இஞ்சியை சேர்த்து வந்தால் உடலில் பிரச்சனைகள் வருவதை தடுக்க முடியும். இஞ்சியை பலவாறு நாம் உட்கொள்ள முடியும். அதில் இஞ்சி juice, இஞ்சி டீ போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான மசாலா டீ குறித்தும் அதை குடித்த 5 மணி நேரத்தில் உடலில் ஏற்படும் மாற்றம் குறித்தும் இப்போ பார்க்கலாம். 3 கிராம் இஞ்சியை உட்கொண்டால் உடலில் பல அற்புதங்கள் ஏற்படும். குறிப்பாக இஞ்சியை உட்கொண்ட 3 மணி நேரத்தில் இஞ்சி உடலில் அதன் வேலையை காட்டிக் கொண்டிருப்பதை உணர முடியும். இஞ்சியை உட்கொண்ட பின் வயிற்றில் ஒரு விதமான எரிச்சல் உணர்வு ஏற்படும். இஞ்சியானது வயிற்றில் உள்ள bacteria க்கள் மற்றும் toxin களை வெளியேற்றி சுத்தம் செய்வதால் இந்த எரிச்சல் ஏற்படுகிறது. இஞ்சியை அடிக்கடி டீ அல்லது juice வடிவில் சாப்பிட்டு வந்தால் அனைத்து வகையான புற்றுநோய்களின் தாக்கமும் தடுக்கப்படும். மேலும் இது உடலின் வெப்பநிலையை அதிகரிப்பதால் கொழுப்புகள் கரைக்கப்பட்டு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பெண்கள் மாதவிடாய் காலத்தில் சந்திக்கும் தசைப்பிடிப்பு பிரச்சனைகள் அகலும். அதோடு குமட்டல், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளும் நீங்கிவிடும். இப்போ இந்த மசாலா இஞ்சி டீயை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதை செய்ய தேவையான பொருட்கள்: இஞ்சி ஒரு சிறிய துண்டு, எலுமிச்சை 1, பட்டை 2 துண்டுகள், புதினா இலைகள் சிறிது, தண்ணீர் தேவையான அளவு. முதலில் ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி நன்கு கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் இஞ்சி, பட்டை, புதினா போன்றவற்றை போட்டு நன்கு கொதிக்க வைத்து பின்பு அதை இறக்கி பின் வடிகட்டி அதில் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்தால் இஞ்சி டீ தயார். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.